இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸோடு ஒரு உடன்படிக்கையில் இருக்கிறது.
கட்சியினுடைய உயர்பீடம் ஒரு முடிவை எடுத்திருக்கிறது. தமிழ் பேசுகின்ற கட்சிகளோடு இணைந்துதான் அந்த ஆட்சியை அமைக்க வேண்டும் என்ற வகையிலே குறிப்பாக ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசும் அதில் இணைந்திருக்கின்ற என்று நினைக்கின்றேன்.
சர்ச்சையாக போய் கொண்டிருப்பது இந்த உகந்தை மலை முருகன் ஆலயம் இருக்கும் அந்த மலையின் மீது ஒரு புத்த சிலை வைக்கப்பட்டதாக ஒரு விடயம்.
எங்களுடைய கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக விடுத்திருந்தார்கள். இதனுடைய புத்த சிலை வைக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த புத்தர் சிலை என்பது எங்களுடைய முருகன் ஆலய வளாகத்துக்கு அப்பால் வைக்கப்பட்டிருப்பதாக அவர் நேரடியாக பார்த்துவிட்டு அறிக்கை சமர்ப்பித்திருந்தார்.
அனைவருக்கும் வணக்கம். அரசியலின் மறுபக்கம் நிகழ்ச்சியில் மற்றொரு அரசியல் தரப்பில் இருக்கும் ஒரு பிரதிநிதியோடு இணைந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று எங்களோடு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறார் அம்பாறை மாவட்டம் காரைதீவு கிளை இலங்கை தமிழரசு கட்சியின் காரைதீவு கிளையின் செயலாளர் எங்களோடு இணைந்திருக்கிறார் கதிர்காம தம்பி செல்வபிரகாஷ். நாங்கள் அவரை நிகழ்ச்சியில் இணைத்து கொண்டு இப்பொழுது நடந்து முடிந்த அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் முடிவுகளின்படி காரைதீவு பிரதேச சபை எவ்வாறு இருக்கிறது, அங்கு இந்த பதவிகள் கொடுக்கப்படுவது, மற்ற ஆட்சி அமைக்கப்படுவது, இந்த விடயங்கள் வந்து என்ன நிலையில் இருக்கிறது என்பது தொடர்பாக அவரோடு கலந்துரையாட இருக்கிறோம். நாங்கள் அவரை நிகழ்ச்சியில் இணைத்துக் கொண்டு தொடர்ச்சியாக பேசுவோம். வணக்கம்.
வணக்கம். உண்மையாகவே நல்ல கேள்வியை கேட்டிருக்கின்றீர்கள். காரைதீவு பிரதேச சபை தேர்தல் முடிவுற்று 3 கிழமை ஆகிவிட்டது. உண்மையாகவே தவிசாளர் பதவி என்பது வெற்றி பெற்றவர்கள் தவிசாளர்களை கேட்பது அது நியாயபூர்வமானது. அந்த வகையிலே எங்களுடைய காரைதீவு பிரதேசத்திலே 4 வட்டாரங்கள் இருக்கிறது. அந்த வட்டாரத்திலே நாங்கள் இலங்கை தமிழரசுக் கட்சி 4 வட்டாரத்தையும் வென்றிருக்கிறோம். 4 உறுப்பினர்கள் அங்கு இருக்கிறார்கள். அதிலே குறிப்பாக தவிசாளர் அந்த பதவி என்பது நிச்சயமாக அந்த மக்கள், காரைதீவு மக்கள் வாக்களித்தவர்கள் அதை அங்கலாய்ந்து கொண்டிருக்கிறார்கள், அதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக எங்களுடைய என்னை பொறுத்தளவிலே நான் தமிழரசுக் கட்சியினுடைய காரைதீவு பிராந்தியத்தினுடைய செயலாளர் என்ற வகையிலே நான் எங்களுடைய கட்சியினுடைய கிளையினை அழைத்து இந்த தவிசாளர் விடயம் சம்பந்தமாக உங்களுடைய ஆதரவு யாருக்கு இருக்கின்றது என்று பார்ப்பதற்காக நான் ஒரு தலைமையோடு கேட்டு ஒரு கூட்டத்தை நடாத்தியிருந்தேன். அந்த வகையிலே அங்கு எங்களுடைய தமிழ் கட்சியுடைய கிளையினுடைய உறுப்பினர்கள் 4 வட்டாரத்திலும் மொத்தமாக 20 பேர் கலந்து கொண்டார்கள். அவர்களிலே 90 வீதமானவர்கள் சென்ற முறை மிக சிறப்பாக நகர்த்தி சென்ற எங்களுடைய கௌரவ தவிசாளர் திரு ஜெயசிறில் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்றும், எங்களுடைய வட்டாரத்திலே அது கூடிய வாக்குகளை ஜெயசிறில் அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள் என்பதையும் கூட அறுதியாக சொன்னார்கள். அதற்கு அப்பால் அவரோடு எங்களோட அந்த வேட்பாளர்களோடு போட்டியிட்டிருக்கின்ற துணை வேட்பாளர்களை அழைத்து அவர்களிடம் கேட்ட பொழுதும் கூட அவர்களும் சில கருத்துக்களை சொன்னார்கள். எங்களுடைய காரைதீவு மண் என்பதை மிக கவனமாக கையாள வேண்டிய பொறுப்பு எங்களிடம் இருக்கிறது என்ற வகையில் சிறப்பாக இதை நகர்த்தி செல்பவர் ஜெயசிறில் தான், எனவே அவருக்கு வழங்குங்கள் என்ற ஒரு அந்த அவருடைய அந்த ஆதரவும் கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் 70 வீதமான ஆதரவு துணை வேட்பாளர்கள் என்ற அடிப்படையிலே ஜெயசிறிலுக்கு இருந்தது. அதை நான் எழுத்து மூலமாக எங்களுடைய கட்சியினுடைய கௌரவ செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி அண்ணன் சுமந்திரன் அண்ணன் அவர்களுக்கும், அதுபோன்று எங்களுடைய கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் கவிந்தரன் கோடீஸ்வரன், அதுபோன்று எங்களுடைய முன்னே நாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரசியல் குழுவிலே இருக்கின்ற எங்களுடைய தவராஜா கலையரசன், அதுபோன்று எங்களுடைய கௌரவ தலைவர் தற்போது இருக்கின்ற துணைத் தலைவராக இருக்கின்ற CVK Sivagnanam ஐயா அவர்களுக்கும் நான் அனுப்பி வைத்திருந்தேன். அதை அவர்கள் பரிசீலனை செய்த பின்பு அண்மையிலே களுவாஞ்சிகுடியிலே சென்ற கிழமை என்று நினைக்கின்றேன், அவர்கள் உடனடியாக வந்து இந்த வெற்றி பெற்ற 4 வேட்பாளர்களையும் அழைத்து அவர்கள் ஒரு கலந்துரையாடலை நடாத்தியிருந்தார்கள். அதிலே அங்கு அவர்கள் தவிசாளர் விடயத்திலே தனக்குத்தான் தவிசாளர் வேண்டும் என்ற ஒரு விடாப்புடி ஒன்று இருந்தபடியினால் அதனை நான் மிக விரைவாக அறிவிப்பேன் என்று என்னுடைய கௌரவ செயலாளர் சொல்லி இன்னும் அந்த இறுதியான தீர்ப்பு இன்னும் வரவில்லை.
நீங்கள் சொல்வது போன்ற ஆதரவு, தவிசாளருக்குரிய ஆதரவு கடந்த காலங்களில் தவிசாளராக இருந்த ஜெயஸ்ரீல் அவர்களுக்கு இருக்கிறது என்னும் பட்சத்தில் கட்சி எவ்வாறான ஒரு தீர்மானத்தை எடுக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
கட்சி எவ்வாறான தீர்மானத்தை எடுக்கும் என்றால் நிச்சயமாக எங்களுடைய கட்சியினுடைய பலம், கட்சிக்கு எவ்வாறு கட்சியை வளர்ச்சிக்காக யார் செயற்படுகிறார்கள், கட்சி எவ்வாறு வளர்ச்சியாக நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள் யார் என்பதை முதலாவது கட்சி தீர்மானிக்கும்.
அதுபோன்று கட்சிக்காக மிக நீண்ட காலமாக கட்சிக்கு யார் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் கட்சி கவனத்திலே எடுக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
அதே மாதிரி இப்பொழுது இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸோடு ஒரு உடன்படிக்கையில் இருக்கிறீர்கள். இப்பொழுது உங்களுடைய காரைதீவு பிரதேச சபையை பொறுத்தவரையில் நீங்களும் உங்களுடைய அங்கும் அதே நிலவரம் தான் இருக்கிறது என்று நினைக்கிறேன். இந்த முடிவு வந்து இப்ப கட்சி எடுத்தவாறு நீங்கள் அதன் பிரகாரம் செயற்படுகிறீர்களா, அல்லது உங்களுடைய சபையில் நீங்கள் இந்த முஸ்லீம் காங்கிரஸோடு சேர்ந்து நாங்கள் பயணிக்கலாம் என்ற ஒரு முடிவை நீங்கள் எடுத்திருந்தீர்களா?
இல்லை, அப்படியான முடிவை நாங்கள் எடுக்க முடியாது. கட்சியினுடைய உயர்பீடம் ஒரு முடிவை எடுத்திருக்கிறது. தமிழ் பேசுகின்ற கட்சிகளோடு இணைந்துதான் அந்த ஆட்சியை அமைக்க வேண்டும் என்ற வகையிலே குறிப்பாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் அதில் இணைந்திருக்கின்ற என்று நினைக்கின்றேன். அந்த வகையிலே தான் நாங்கள் வடகிழக்கிலே அவ்வாறான நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக எங்களுடைய அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே காரைதீவு பிரதேச சபையிலே இவ்வாறான முடிவை அந்த தலைமைப்பிடம் எடுத்த முடிவின் பால் தான் நாங்கள் இசைந்து கொண்டு செல்கின்றோம். அந்த வகையிலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய அந்த வெற்றி பெற்ற 2 வேட்பாளர்களை இணைத்துத்தான் நாங்கள் ஆட்சி அமைப்பதற்காக முடிவுகளை எடுத்திருக்கிறோம்.
கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் நாங்கள் திருகோணமலையை விடுத்து அம்பாறை மட்டக்களப்பு மாவட்டங்களை பார்த்தோம் என்று சொன்னால், இப்பொழுது தமிழ் பேசும் கட்சிகளோடு இணைந்து பயணிப்போம் என்ற ஒரு நிலையில் தமிழரசு கட்சி சேர்ந்து ஆட்சி அமைப்போம் என்ற ஒரு நிலையில் இருக்கும் பொழுது ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸை தவிர்த்து ஏனைய தமிழ் பேசும் கட்சிகளை நீங்கள் அந்த கருத்தில் கொள்ளாதது ஏன்?
இது நான் நினைக்கின்றேன் நல்ல கேள்வி. இதை தலைமைப்பீடத்தில் தான் கேட்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய உயர்பீடம் எடுக்கின்ற முடிவுக்கு நாங்கள் அடிபணிந்து செல்பவர்கள். எனவே நல்ல கேள்வியாக இருக்கிறது. நிச்சயமாக வடகிழக்கிலே சில இடங்களில் எங்களுடைய முஸ்லிம்களோடு இணைந்து சில வட்டாரங்கள் இருக்கிறது. அந்த வட்டாரங்களிலே நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். எனவே அதில் பெரும்பான்மையாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் என்பது ஒரு பெரும்பான்மை கட்சியாக முஸ்லிம்களிலே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் சில வட்டாரங்களிலே சில முஸ்லிம் தமிழர்கள் இணைந்திருக்கின்ற வட்டாரங்களிலே, குறிப்பாக ட்ரிங்கோ திருகோணமலையிலே மூதூர் பிரதேசத்திலே கூட எங்களுடைய தமிழர்களும் முஸ்லிம்களும் ஒன்றாக இணைந்து செயல்படுகின்ற ஒரு பிரதேசம் என்றபடியினால் அங்கு முஸ்லிம் காங்கிரசும் இலங்கை தமிழரசுக் கட்சியும் இணைந்தால் மாத்திரம்தான் அந்த சபையை நாங்கள் கைப்பற்றலாம் என்ற அடிப்படையிலே தான் இந்த முடிவு நாங்களே எங்களுடைய அந்த அம்பாறை மாவட்டத்திலும் நாங்கள் நகர்த்தி கொண்டிருக்கிறோம்.
அதே மாதிரி நீங்கள் அவதானித்திருப்பீர்கள், இப்பொழுது அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையில் ஒரு சமூக வலைத்தளங்களில் முக்கியமாக ஒரு சர்ச்சையாக போய் கொண்டிருப்பது இந்த உகந்தை மலை முருகன் ஆலயம் இருக்கும் அந்த மலையின் மீது ஒரு புத்த சிலை வைக்கப்பட்டதாக ஒரு விடயம். இந்த விடயம் வந்து எப்படியும் அரசியல் பரப்பில் உள்ளவர்களுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கும். இவ்வாறான ஒரு நிலையில் அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையில் இலங்கை தமிழரசு கட்சி இது தொடர்பாக எடுத்துள்ள நடவடிக்கை என்ன?
நல்ல கேள்வி. உண்மையாகவே இந்த எங்களுடைய வரலாற்று பிரசித்தி பெற்றிருக்கின்ற முருகன் ஆலயம், அது நான் நினைக்கின்றேன் லாவுகலை பிரதேசத்துக்கு மத்தியிலே, லாவுகலை பிரதேச செயலகத்துக்குள்ளே உள்ளடங்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய பிரசித்தி வாய்ந்த ஒரு முருகன் ஆலயம். எங்களுடைய அந்த ஆலயத்துக்குள்ளே வளாகத்திலே புத்தர் சிலை வைக்கப்பட்டிருக்கின்றது என்பதனை நான் நேரில் சென்று பார்க்கவில்லை. சமூக வலைத்தளங்கள் ஊடாகத்தான் நானும் அறிந்து கொண்டேன். இது சம்பந்தமாக அங்கு ஆலயத்தினுடைய அந்த அறங்கால சபை, வண்ணக்கர் சபை என்ற ஒரு சபை அங்கு இருக்கிறது. அந்த சபை நான் நினைக்கின்றேன், நானும் அதை பத்திரிகை ஊடாகத்தான் அதை படித்திருந்தேன். எங்களுடைய கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் கவிந்திரன் கோடீஸ்வரன் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக விடுத்திருந்தார்கள். இதனுடைய புத்த சிலை வைக்கப்பட்டிருப்பதாகவும் இதை தாங்கள் கட்சிக்கு அறிவித்து இதனுடைய இதை அகற்ற வேண்டும் என்று தாங்கள் இதனுடைய அரசியல் குள்ளி அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவருக்கு அறிவிக்கப்பட்டிருந்து, நான் நினைக்கின்றேன் 2 நாட்களுக்கு பிறகு அவர் அங்கு நேரடியாக சென்றிருந்தார். சென்று பார்வையிட்ட பொழுது அந்த புத்தர் சிலை என்பது எங்களுடைய முருகன் ஆலய வளாகத்துக்கு அப்பால் வைக்கப்பட்டிருப்பதாக அவர் நேரடியாக பார்த்துவிட்டு அறிக்கை சமர்ப்பித்திருந்தார். இது சம்பந்தமாக எங்களுடைய தமிழரசு கட்சி மிக கவனமாக இருக்கிறது. அதிலே அவர்கள் கவனம் எடுத்திருக்கிறார்கள். நான் நினைக்கின்றேன் நேரடியாக இதனை எதிர்வருகின்ற கிழமைகளிலே அவர்கள் நேரடியாக இன்னும் அவங்களுடைய தலைமை பீடங்கள் நேரடியாக வந்து அதனை பார்வையிட்டு அதற்குரிய அந்த இறுதி தீர்ப்பை அவர்கள் இந்த நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு அவர்கள் ஒரு ஒரு முறைப்பாடாக அவர்கள் வைப்பதாக நான் அறிகிறேன்.
இப்பொழுது அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையில் நாங்கள் ஒரு விடயத்தை அவதானிக்க வேண்டும். அதாவது இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிந்து வந்த பிறகு, முதல் கூட்டமைப்பாக ஒரு பெரிய கட்டமைப்பாக இருந்தது, இப்பொழுது பிரிந்து தனியாக இருக்கும் பொழுது அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையில் இலங்கை தமிழரசு கட்சி தனியாக எவ்வளவு தூரம் ஒரு பலமான கட்சியாக இருக்கிறது, அதை நீங்கள் கடந்த கால தேர்தலில் எவ்வாறு அதற்குரிய அந்த அவுட்புட் பெற்றிருந்தீர்கள்?
உண்மையாகவே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக கடந்த காலங்களிலே நாங்கள் பரிணமித்திருந்தோம். உண்மையாகவே என்னை பொறுத்தவரையிலே மக்கள் அந்த தமிழரசு கட்சி என்பதை மிக ஒரு ஒரு ஆணித்தரமாக அவர்கள் நெஞ்சுகளிலே வைத்திருப்பதை நான் கடந்த தேர்தல்களிலே கண்டிருக்கிறேன். உண்மையாகவே தமிழரசு கட்சிக்கு அம்பாறை மாவட்டத்திலே தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு ஒரு நிலையான ஒரு இடம் இருக்கிறது. வீட்டு சின்னத்துக்கு அப்பால் அந்த தமிழரசு கட்சியை அவர்கள் என்றும் தமிழர்கள், அம்பாறை மாவட்ட தமிழர்கள் ஒரு எங்களுடைய பாரம்பரிய கட்சி என்றும் எங்களுக்கு ஒரு தலையான கட்சி என்பதையும் அவர்கள் என்றும் நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக அன்று செயல்பட்டிருந்தாலும் இன்று அவர்கள் கட்சி எடுத்த முடிவின் பால் நாங்கள் தமிழரசு கட்சியாக ஒரு தனித்து நின்று செயல்பட்டிருந்தோம். ஆனால் மக்கள் நல்ல ஆதரவை தந்திருக்கிறார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பாக அன்று செயற்பட்டதையும் விட இன்று நாங்கள் தமிழரசு கட்சியாக தனித்து சென்ற பொழுது கூட மக்கள் நல்ல ஆதரவை தந்திருக்கிறார்கள். குறிப்பாக நாங்கள் சென்ற முறை கூட நாடாளுமன்ற தேர்தலிலே பாராளுமன்ற உறுப்பினரை பெற்றிருக்கிறோம். அதுபோன்று இம்முறையும் தனித்து நின்று தமிழரசு கட்சியாக தனித்து நின்று நாங்கள் பிரதேச சபை தேர்தலிலே கூடிய ஆசனங்களை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். எனவே தமிழரசு கட்சியை இன்றும் எங்களுடைய மக்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக அதற்கு அப்பால் தமிழரசு கட்சி அவர்கள் இன்றும் தமிழர்கள் ஏற்றுக்கொண்டே இருக்கிறார்கள்.
அதே மாதிரி இப்பொழுது மாகாண சபை தேர்தல் வரவிருக்கிறது. அந்த தேர்தலை பொறுத்தவரையில் அம்பாறை மாவட்டத்தில் தமிழரசு கட்சியின் முன்னேற்பாடுகள், ஆயத்தங்கள் என்ன?
இன்றும் எங்களுடைய எதிர்காலத்திலே வர இருக்கின்ற அந்த மாகாண சபை தேர்தல் சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய தலைமைப்பிடம், குறிப்பாக அங்கிருக்கின்ற தமிழரசு கட்சியினுடைய அரசியல் தலைவர்கள் அதற்குரிய முன்னேற்பாடுகளை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அம்பாறை மாவட்டத்திலே நாங்கள் இம்முறை எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கவிந்திரன் கோடீஸ்வரன் உட்பட நடக்க இருக்கின்ற அந்த மாகாண சபை தேர்தலிலே அதிக கூடிய வாக்குகளை தமிழரசு கட்சிக்காக பெற்றுக் கொடுப்பதற்கு முனைப்புடன் இருக்கிறார்கள். மக்களும் அதை அங்கலாய்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் நினைக்கின்றோம், சென்ற முறை 2012ஆம் ஆண்டு மாகாண சபை தேர்தலிலே அம்பாறை மாவட்டத்திலே நாங்கள் 2 ஆசனங்களை பெற்றிருந்தோம். இம்முறை நாங்கள் எங்களுடைய வாக்கு பலம் அதிகரித்திருக்கிறது. அம்பாறை மாவட்டத்திலே தமிழுடைய வாக்கு அன்னளவாக 1 லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்குகள் தற்போது இருக்கிறது. எனவே இம்முறை மாகாண சபை தேர்தலிலே நாங்கள் 3 ஆசனங்களை நாங்கள் பெறுவோம் என்பதை பெறுவோமாக பெறுவதற்கு நாங்கள் மக்களும் தயாராக இருக்கிறார்கள். பெறுவோம் என்பதையும் நான் அறுதியாக சொல்கின்றேன்.
நீங்கள் காரைதீவு கிளையின் செயலாளராக இருக்கிறீர்கள் இல்லையா? இப்பொழுது காரைதீவு பிரதேச சபையின் எதிர்கால நிலை என்ன, எதிர்கால திட்டங்கள் என்ன, என்ன வைத்திருக்கிறீர்கள்?
எதிர்காலத்திலே எங்களுடைய தமிழரசுக் கட்சி தான் தவிசாளர் பதவியையும் பெற இருக்கிறது. தமிழரசுக் கட்சி தான் ஆள இருக்கிறது. குறிப்பாக 2006ஆம் ஆண்டில் கூட கன்னி சபையாக இலங்கை தமிழரசுக் கட்சி தான் காரைதீவு சபையை பெற்றிருந்தது. குறிப்பாக அண்மையில் இருக்கின்ற நிந்தவூர் ஓடு இருந்த சபையை கூட ஒரு தனிச்சபையாக கொண்டு வருவதற்கு எங்களுடைய அன்றிருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் காரைதீவு மண்ணைச் சேர்ந்த திரு பத்மநாதன் ஐயா அவர்களுடைய அந்த முழு ஒத்துழைப்போடு தான் நாங்கள் ஒரு நிந்தவூர் பிரதேச சபையோடு இருந்த காரைதீவு சபையை நாங்கள் தனிச்சபையாக 2006ஆம் ஆண்டு கொண்டு வந்தோம். அதற்கு பிற்பாடு 2011ஆம் ஆண்டு சபையை கூட எங்களுடைய தமிழரசு கட்சி தான் ஆட்சி செய்தது. அதுபோன்று 2018ஆம் ஆண்டும் கூட நாங்கள் தான் தவிசாளராக இருந்து ஆட்சி செய்தோம். இப்பொழுதும் 2015ஆம் ஆண்டு நடந்து முடிந்த தேர்தலிலே எதிர்காலத்திலே வர இருக்கிற எங்களுடைய தவிசாளர் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவராக இருக்கின்றபடியினால் நாங்கள் தான் அதை ஆட்சி செய்ய போகின்றோம். சிறப்பாக எங்களுடைய உள்ளூராட்சி சபைகளில் எவ்வாறான நகர்வுகள் அபிவிருத்திகள் இடம்பெறுகின்றதோ அவ்வாறான செயற்பாடுகளை எங்களுடைய சபை தவிசாளரும் எங்களுடைய சபை உறுப்பினர்களும் உள்ளூராட்சிக்குள் என்னென்ன அபிவிருத்திகள் செய்யப்பட வேண்டுமோ உள்ளூராட்சிக்குள்ளே வருகின்ற அந்த விடயங்களை அவர்கள் சிறப்பாக நகர்த்துவார்கள் என்று நினைக்கின்றேன்.
இன்று எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்து கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் காரைதீவு பிரதேச சபை தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை பரிமாறியிருந்தீர்கள். நன்றிகள்.
நன்றி.
மீண்டும் மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
களுவாஞ்சிக்குடி நகரில் Mahesh medical pharmacy and grocery. உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான மருந்து பொருட்கள், மருத்துவ உபகரணங்கள் அனைத்தையும் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள சந்தை வீதி, பட்டிருப்பு, களுவாஞ்சிக்குடி எனும் முகவரியில் உங்களின் தேவை நாடி சேவை வழங்குகின்றார்கள் Mahesh medical pharmacy and grocery.